96ல ஸ்ரீலங்கால இருந்து போட் படகு மூலமா வந்து இந்தியாவுக்கு வந்து இறங்கியிருந்தோம். அப்பம்பொழுது நான் வந்து 3ஆம் ஆண்டு படிச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கு பிறகு வந்து இந்தியாவில் வந்ததுக்கு பிறகு மண்டப கேம்ப் இலங்கை மறுவாழ்வு முகாமில் எங்களை வந்து ஒரு வீடு கொடுத்து வந்து அங்கே வந்து வச்சிருந்தாங்க.
ம்.
அதுக்கு பிறகு ரெகுலராக எங்களுக்கு மாதம் அந்த சம்பளம் மாதிரி எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நாங்கள் ஸ்டார்டிங்கில் வந்து 250 ரூபா ஒரு நபருக்கு அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க.
ம்.
அப்புறம் நாளடைவில் போக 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 500 ரூபா. இப்போ வந்து ஒரு ஆளுக்கு வந்து பெண்களுக்கு வந்து 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. ஆண்களுக்கு வந்து தலையாள் அப்படின்றனால 1500 ரூபாய் கொடுக்குறாங்க.
ம்.
கடையில் செல்போன் கடையில் வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
ம்.
அந்த நேரம் இன்ஸ்டாகிராமில் வந்து உங்களோட ஆட் வந்துச்சு, சந்திரா அகாடமின்னு வந்துச்சு.
ம். ம்.
அதை கிளிக் பண்ணி பார்க்கும்போது இப்படி இந்த அமௌண்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
அதோட பார்த்துட்டு இதில் ஜாயின் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. அதனால தான் நான் வந்து எட்டயபுரம் தாப்பாத்தி கேம்ப்ல இருந்து இங்கே பஸ் கார்டு செலவழிச்சு இங்கே வந்து படிக்கணும்னு ஒரு ஆர்வத்தோட வந்துட்டு இருக்கேன்.
ம். ம். சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்கா?
ஸோ கண்டிப்பாக
ம். All the best. நீங்க கண்டிப்பா இங்க முடிச்சுட்டு ஒரு பார்லர் ஓபன் பண்ணுவீங்க.
thank you ma'am. கண்டிப்பான முறையில் ஒரு பார்லர் வந்து ஓப்பன் பண்ணுவேன். என்னோட நம்பிக்கை இருக்கு. இந்த கோர்ஸ் முடிச்ச உடனே நான் பார்லர் ஆரம்பிச்சிருவேன்.
ஆ.
அதில் எந்த மாற்றமே இல்லை.
ம். All the best.
Thank you ma'am.
எல்லா